ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 5 Rs Undiyal Saving Challenge-2024 தான் பார்க்க போகிறோம். 5 ரூபாவை நம்ம இந்த மெத்தடில் சேவ் பண்ணால் 10,005 ரூபாய் வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழைய வருடம் நம்மால் வந்து பணம் சேர்க்க முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் வந்து இந்த 2024 நம்ம குறைவான வருமானம் வாங்குறவங்களாக இருந்தாலும் நம்மளால் வந்து பணம் சேமிக்க முடியும். நம்ம வந்து சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு சேல்ரி வந்த உடனே வந்து பட்ஜெட் போடணும், என்னென்ன செலவுக்கு என்னென்ன அமௌண்ட் எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்ஜெட் போட்டால் மட்டும் பத்தாது, அதை ஃபாலோ பண்ணி சிக்கனமாக இருக்கணும். மூணாவது வந்து கோல் ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம இந்த வருஷத்தில் இவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணணும், நம்ம இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த கோலை நோக்கி போகுவோம். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம பட்ஜெட் பண்ணிவிட்டு சிக்கனமாக இருந்துட்டு கோலை ஃபிக்ஸ் பண்ணால் தானாக வந்து நம்ம சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அந்த சேவிங்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்கு, இல்லைனா வந்து வீட்டில் கூட இது மாதிரி சின்ன உண்டியல் சேவிங்ஸாக கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து இந்த 2024 நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளால் குறைவான வருமானம் வாங்கினாலும் சேமிக்க முடியும். வருடம் தொடங்கும் போதே இப்போத்திலிருந்தே நம்ம சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இந்த 2024 நீங்கள் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா இந்த 5 Rs உண்டியல் சேவிங் சேலஞ்சை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து 10,005 ரூபாய் வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். எப்படி நம்ம இந்த 5 ரூபாவை இந்த 2024 சேவ் பண்ணும் பொழுது 10,005 ரூபாய் சேவ் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த 5 ரூபாய் உண்டியல் சேவிங்ஸை இந்த 2024லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா இது மாதிரி நீங்கள் ஒரு டேப்லெட் காலம் போட்டுக்குங்க. இந்த டேப்லெட் காலம் பார்த்திங்கன்னா 1லேருந்து 5 நாள், 6லேருந்து 10 நாளுன்னு சொல்லி கண்டினியூஸாக எழுதிக்கணும். இது மாதிரி நம்ம ஒரு பாக்ஸ் போட்டு எழுதிக்கிட்டு அதை வந்து எந்த உண்டியலில் சேவ் பண்ண போகிறோமோ அந்த உண்டியலில் நம்ம பேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும். இது மாதிரி வந்து நம்ம டேப்லெட் காலம் போடுறதுனால நம்ம எந்தெந்த நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட்டு எடுத்து வைக்கணும், எந்த நாளில் நம்ம அமௌண்ட்டு எடுத்து வைக்காத விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சி அந்த நாளுக்கான அமௌண்ட்டை எடுத்து வைக்க முடியும். நெக்ஸ்ட்டு டேப்லெட் காலத்தில் நம்ம எப்படி 5 ருபீஸை எடுத்து வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
5 ரூபாவை நம்ம எடுத்து வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாள் 5 ரூபா, ரெண்டாவது நாள் 10 ரூபா, மூணாவது நாள் 15 ரூபா, நாலாவது நாள் 20 ரூபா, அஞ்சாவது நாள் 25 ரூபா, ஆறாவது நாள் 30 ரூபா, ஏழாவது நாள் 35 ரூபா, எட்டாவது நாள் 40 ரூபா, ஒன்பதாவது நாள் 45 ரூபா, 10வது நாள் 50 ரூபான்னு சொல்லி நம்ம 5 ரூபாவை ஒவ்வொரு நாளோடவும் மல்டிபிள் பண்ணி 10 நாள் நம்ம எடுத்து வச்சிட்டோம். இது மாதிரி வந்து நம்ம 5 ரூபாவை 10 நாள் எடுத்து வச்சுட்டு எப்படி நம்ம 10,005 ரூபாய் சேவ் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். சேமிப்பு முறை நம்ம வந்து 5 ரூபாவை இந்த மல்டிபிள் மெத்தடில் எடுத்து வைக்கும் பொழுது 10 நாள் நம்ம 5 ரூபாவை எடுத்து வச்சா எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா 275 ரூபாய் நம்ம சேவ் பண்ணியிருப்போம். இதுவே வந்து ஒரு மாதம், அதாவது 30 நாள் நம்ம சேவ் பண்ணோம்னா 10 10ஆக பிரித்தா 3 10 30 நாள். அதனால் இங்கே 275 10 நாள் சேமிப்பு இன்ட்டு 3, 30 நாள் சேமிப்பு 825 ரூபாய் நம்ம சேவ் பண்ணியிருப்போம். இது வந்து ஒரு மாத சேமிப்பு. இதுவே வந்து நம்ம ஒரு வருடம் இந்த 5 ரூபாவை சேவ் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னு பார்க்கலாம். நம்ம இந்த 2024 வந்து எத்தனை நாள் உள்ளடக்கியதுன்னா 366 நாள், லீப் இயர் இது. அதனால் 366 நாள். நம்ம 366ஐ எப்படி பிரிச்சுக்கலாம்னா 360 ப்ளஸ் 6ன்னு தனியாக பிரிச்சுக்கலாம். அப்போது 360ஐ நம்ம 10 10ஆக பிரித்தா 36 இன்ட்டு 10 360. மீதி 6 நாள் நம்ம தனியாக வச்சுப்போம். இது மாதிரி நம்ம பிரிச்சுக்கிறோம். இப்போது இந்த 360 நாளும் நம்ம வந்து 5 ரூபாவை சேவ் பண்ண போகிறோம். அதை எப்படி சேவ் பண்ணலான்னா 10 நாள் சேமிப்பு 275. அப்போது 10 இன்ட்டு 36 360. 10 நாள் சேமிப்பு 275 இன்ட்டு 36. நம்ம 360 நாள் 5 ரூபாய் சேவ் பண்ணால் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா 9,900 ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். நம்ம சேவ் பண்ண வேண்டியது ஒரு வருஷம் 366 நாள். நம்ம 360 நாள் தான் சேவ் பண்ணியிருக்கிறோம். மீதி 6 நாளுக்கான அமௌண்ட்டை எப்படி சேவ் பண்ணலான்னா இந்த டேப்லெட் காலத்தில் நம்ம 1லிருந்து 6வது நாள் வரை எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும்னு பார்க்கணும். முதல் நாள் 5 ரூபா, ரெண்டாவது நாள் 10 ரூபா, மூணாவது நாள் 15 ரூபா, நாலாவது நாள் 20 ரூபா, அஞ்சாவது நாள் 25 ரூபா, ஆறாவது நாள் 30 ரூபா. அப்போது இந்த 30 ரூபா வரையும் நம்ம ஆட் பண்ணோம். 5 ரூபா ப்ளஸ் 10 ரூபா ப்ளஸ் 15 ரூபா ப்ளஸ் 20 ரூபா ப்ளஸ் 25 ரூபா ப்ளஸ் 30 ரூபான்னு சொல்லி நம்ம ஆட் பண்ணோம்னா இந்த 6 நாள் உடைய அமௌண்ட்டு எவ்வளோன்னா 105 ரூபா நம்ம சேவ் பண்ணி வைக்கணும். அப்போது 366 நாள் சேமிப்பு எவ்வளோன்னா 360 நாள் சேமிப்பு ப்ளஸ் 6 நாள் சேமிப்பு 9,900 ரூபாய் ப்ளஸ் 6 நாள் சேமிப்பு 105 ரூபாய். மொத்தம் நம்ம ஆட் பண்ணும் பொழுது 10,005 ரூபாய் நம்ம 366 நாளுக்கு சேவ் பண்ணியிருப்போம். இது மாதிரி வந்து நம்ம தினச்சம்பளம் வாங்குறவங்க இருப்போம், சேமிக்கவே முடியாதவங்க இருப்போம், அல்லது வந்து நம்ம உண்டியல் சேவிங்ஸ்க்கு ஒரு புது மெத்தடை ஃபாலோ பண்ணி சேவ் பண்ணணுன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அது மாதிரி நீங்கள் வந்து புதுசாக மெத்தடை ஃபாலோ பண்ணி சேவ் பண்ணோன்னா இது மாதிரி 360 நாள் ப்ளஸ் 6 நாள்னு பிரித்து நீங்கள் சேவ் பண்ணி பாருங்கள். தினச்சம்பளம் வாங்குறவங்க, வார சம்பளம் வாங்குறவங்கெல்லாம் வந்து உங்களால் தினமும் சேவ் பண்ண முடிஞ்சால் தினமும் நீங்கள் போட்டுக்கிட்டே வாங்க. அல்லது 10 நாளைக்கு ஒரு முறை வார சம்பளம் வாங்குறவங்க 10 10 நாளாகவும் போடலாம். இதுவே வந்து குறைவான வருமானம் வாங்குறவங்க இருப்பீங்க. அது மாதிரி இருக்கவங்க நீங்கள் வந்து 10 நாளைக்கு ஒரு முறை அல்லது வந்து மாதத்துக்கு 825 ரூபா போடலாம். அல்லது வந்து 10 நாளைக்கு ஒரு முறை 275 ரூபா போடலாம். இது மாதிரி வந்து நீங்கள் 10 நாளைக்கு ஒரு முறையும் போடலாம், மாதத்துக்கு ஒரு முறையும் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு வருட முடிவில் உங்களால் வந்து 10,005 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இது வந்து உண்டியல் சேவிங்ஸு. நம்ம வீட்லேயே வந்து 5 ரூபாவை இந்த மெத்தடில் போட்டால், இதுவே வந்து நம்ம மாதம் மாதம் 825 ரூபாவை பேங்க்கில் அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம போட்டுக்கிட்டே வரும் பொழுது ஒரு வருட முடிவில் நம்மளுக்கு வந்து 10,300 ரூபா 400 ரூபா இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்ந்து கிடைக்கும். நம்ம எப்போவுமே வந்து சேவ் பண்ண முடியல அப்படின்னு இல்லாமல் ஒரு ட்ரை பார்க்கலாம், ஒரு ட்ரையல் பண்ணலாம். நம்ம இந்த புது வருடம் வருது, இந்த புது வருடம் 1ஆம் தேதியிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். 10 நாளைக்கு ஒரு முறை 275 ரூபா போடுங்க. அல்லது வந்து இந்த ஜனவரி மாதம் 825, பிப்ரவரி மாதம் 825ன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் நீங்கள் 825 ரூபா உண்டியலில் போட்டு வாங்க. அல்லது வந்து போஸ்ட் ஆஃபீஸு பேங்க்கில் போட்டுக்கிட்டு வாங்க. இந்த 2024 முடிவில் உங்கள் கையில் 10,005 ரூபாயிலேருந்து 10,400 ரூபா வரையும் சேவிங்ஸாக இருக்கும். எப்போவுமே வந்து சேவிங்ஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் அப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியும். நம்ம ஒரு ட்ரையல் கூட பார்க்கலாம். இப்போ இந்த 5 ரூபாய் சேவிங்ஸை இந்த வருட தொடக்கத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். உங்களால் எத்தனை மாதம் சேவ் பண்ண முடியுது அல்லது வந்து எத்தனை 10 நாளைக்கு ஒரு முறை எடுத்து வைக்க முடியுதுன்னு நீங்களே ஒரு செல்ஃப் செக் பண்ணிக்கோங்க. எப்பவுமே வந்து முடியாதுன்னு சொல்லாமல் ஒரு ட்ரையல் பார்க்குறதுல தப்பு கிடையாது. இந்த புது வருஷத்துக்கு நீங்கள் வந்து இந்த சேவிங்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். நல்லா வெல்த்தியாகவும் ஹெல்த்தியாகவும் இருங்க. நான் எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.